தேர்தல் பத்திரம் யார் யாருக்கு என்னென்ன அமௌண்ட் கொடுத்தாங்க அப்படின்ற அந்த எண் வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எஸ்பிஐ வங்கி வந்து சொல்லிருக்கு உச்சநீதிமன்றம்.
தகவல் அறியும் உரிமை சட்டத்திலேயே இது சம்பந்தமா கேட்க முடியாது. கேட்டாலும் எதுவும் சொல்ல முடியாது. அதுக்கு எதுக்கு உனக்கு டைம் வேணும்? என்னமோ நீங்க மோசடித்தனம் பண்றீங்க, உடனடியாக கொடுத்தாகணும்னு போட்டாங்க. கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு என்ன பண்ணிட்டாங்க, கொடுத்தாங்களாம். என்ன கொடுத்தானுங்க?
அப்புறம் ஓபிஎஸ் வந்துட்டு தேர்தல்ல நிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபிக்கு வந்து ஆதரவு கொடுக்குறேன், நிபந்தனையற்ற ஆதரவு கொடுக்குறேன்னு
நீ ஒண்ணு என் சின்னத்துல நில்லு அப்படின்னு நான் சொல்லுவேன். என் சின்னத்துல நான் நிக்க மாட்டேன்னு சொல்லி நீ நிக்காம போ. வேற ஒண்ணும் எந்த இதுவும் கிடையாது. இதுல வந்து நடிப்பு நாடகங்கள் தான்.
ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க ஒரு விஷயம். இன்னொன்னு, குஷ்பு நடிகை குஷ்பு அவர்கள் வந்துட்டு இங்க தமிழ்நாட்டுல வந்து குடும்ப பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது அது பிச்சை காசுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ இவங்க கொடுக்கறது, இவங்க பிச்சை காசுன்னு சொல்றதும் அவங்க கொடுக்கறதும் இதுக்கு இந்த ரெண்டுக்கு உள்ள வேறுபாடு என்னங்க?
ஆனா இது ஒரு ஸ்டேட்ல உட்காந்துக்கிட்டு நாளைக்கு நடக்க போறது வெஸ்ட் பெங்கால் எலெக்ஷன்ற மாதிரியும் நாங்கள் எங்கள் மாநிலத்தில் அப்படின்னா என்ன அர்த்தம்?
Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய நேர்காணலில் இணைந்திருப்பது திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமாகிய அண்ணன் இள புகழேந்தி அவர்கள். அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
அண்ணா, இன்னைக்கு ஒரு ஹெட்லைன்ஸ் வந்துட்டு உச்சநீதிமன்றத்துல இருந்து ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அதுதான் இன்னைக்கு வந்து ஹெட்லைன்ஸா பிரேக்கிங் நியூஸா போயிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தோம்னாக்க, தேர்தல் பத்திரம் யார் யாருக்கு என்னென்ன அமௌண்ட் கொடுத்தாங்க அப்படின்ற அந்த எண் வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எஸ்பிஐ வங்கி வந்து சொல்லிருக்கு உச்சநீதிமன்றத்துல. இதை குறித்து உங்களுடைய பார்வை எப்படி, என்ன உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்க.
தேர்தல் பத்திரம் போல நீண்ட காலமாக நம்ம நாட்டுல வந்து இந்திய துணைக்கண்டத்துல வந்து இப்படி எல்லாம் தேர்தல் பத்திரங்கள் இல்லாம ஒரு ஒரு அரசியல் கட்சிக்கு நிதி கொடுக்கறதெல்லாம் கணக்குல வழக்குல வரும். கரெக்டா யார் எவ்வளவு கொடுத்தாங்க என்னன்றதெல்லாம் ரெக்கார்ட்ஸ்ல இருக்கும். ஆனால் பிஜேபி என்ற பாசிச சக்தி, இந்த பிஜேபி எதுல போனாலும் பொய், ஏமாற்றுத்தனம், பித்தலாட்டம், மோசடித்தனம், இது பிஜேபியினுடைய இலக்கணம். அந்த இலக்கணத்தை வச்சு ஒரு இலக்கியமாக இன்னைக்கு அவங்க மாட்டினாங்க. வேற ஒண்ணும் இல்லை. தேர்தல் பத்திரம் இதெல்லாம் வந்த உடனே அந்த இதுலயும் சில இதை என்ன பண்ணாங்க, சட்ட திட்டங்களாக மாற்றுவது. உடனே அமெண்ட்மெண்ட் கொடுத்துருவானுங்க எல்லாத்துலயும். இப்ப தேர்தல் ஆணையர்ல அமெண்ட்மெண்ட் கொடுத்தாங்கல்ல, அதே மாதிரி அமெண்ட்மெண்ட் மாதிரி கொடுத்துட்டு தகவல் அறியும் உரிமை சட்டத்திலேயே இது சம்பந்தமா கேட்க முடியாது, கேட்டாலும் எதுவும் சொல்ல முடியாது, நீங்க யார் கொடுத்தாங்கன்னு தெரியாது, என்ன யாருக்கு போறது எவ்வளவுன்றதும் சொல்ல முடியாதுன்ற மாதிரி ஒரு இதை ஒரு ரூல்ஸை போட்டுக்கின்னு செஞ்சானுங்க. அப்பவே எல்லாருக்கும் சந்தேகம் வந்தது, அது என்ன, அது ஏன் இவ்வளவு மறைச்சு மறைச்சு ஒண்ணு வாங்கணும்? இதுவே பிஜேபியினுடைய மோசடித்தனம் என்பதற்கு இதை விட வெளிப்படையான ஆதாரம் என்ன இருக்கணும்? modi யும் அமித்ஷாவும் மிக மோசடிக்காரர்கள் என்பதற்கு இதை விட என்ன உதாரணம் வேணும்? ஏன் மறைச்சு வாங்கின, ஏன் ப பதுங்கிக்கிட்டு போற அப்படின்ற கேள்வி எல்லாம் வந்தது. கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டு போனோம்னா உச்ச நீதிமன்றம் எஸ்பிஐனா என்ன? State Bank of India. இவ்வளவு நாள் எழுபது ஆண்டுகளாக இந்தியாவுல நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும், ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியான்றது பேங்கிங், எல்லாரும் போறோம், பணம் எடுக்கிறாங்க, வருவாங்க, அந்த பேங்க் மூலியமாக நடைமுறைகள் எல்லாருக்கும் உண்டு. அதை பத்தி எல்லாம் இப்ப இவ்வளவு எல்லாம் பேசுனது இல்லை. ஆனா முதன் முதலாக அந்த ஸ்டேட் பேங்க் இந்தியா என்ற அந்த நல்ல ஒரு பெயர் பெற்ற ஒரு அமைப்பு சக்தி நிறுவனத்தை நாசப்படுத்துற மாதிரி இவர்கள் பதில் உள்ள உட்காந்துக்கிட்டு அதெல்லாம் இப்ப தர முடியாது, இப்ப செய்ய முடியாதான், டேட்டை பிக்ஸ் பண்ணி சுப்ரீம் கோர்ட்ல நீ கொடுக்கணும் அப்படின்னு உடனே டைம் கேட்டானுங்க. எதுக்கு டைமு? இது அந்த காலம் கிடையாது. ரெக்கார்ட்ஸ் எடுத்து எழுதி நான் பார்க்கணுன்றதெல்லாம் டூ ஹவர்ஸ்ல ஆர் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல நீ பட்டன்ஸ் ஆன் பண்ணினா எல்லா இடத்துலயும் கான்டாக்ட் பண்ணினா அடுத்த பதின அரை மணி நேரத்துல உனக்கு லிஸ்ட் கையில வரப்போகுது. அதுக்கு எதுக்கு உனக்கு டைம் வேணும்? என்னமோ நீங்க மோசடித்தனம் பண்றீங்க, உடனடியாக கொடுத்தாகணும்னு போட்டாங்க. கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு என்ன பண்ணிட்டாங்க, கொடுத்தாங்களாம். என்ன கொடுத்தானுங்க? நம்பர்களே ஒண்ணுமே இல்லை. யாருக்கு என்ன ஏதுன்ற அந்த நம்பரை தட்டிலாம் நீங்க பார்க்க முடியாது. எங்ககிட்ட வந்தது இவ்வளவுங்க, ரெண்டாயிரத்தி இருநூத்தி அறுபது இது வந்திருக்கு, அறுபத்தி ஏழு வந்திருக்கு அப்படின்னு அந்த காப்பீஸை மட்டும் கொடுத்துட்டு அதுலயும் அந்த நம்பர்ஸ் எல்லாம் மறைச்சிட்டானுங்க. ஏன் ஏன் இவ்வளவு பித்தலாட்டம், ஏன் இவ்வளவு மோசடித்தனம்? கேட்கறது சுப்ரீம் கோர்ட், இந்தியாவினுடைய தலைமை நீதிமன்றம். சுப்ரீம் கோர்ட் கேட்கிற இடம் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா என்கின்ற இந்த சுப்ரீம் கோர்ட்னு பார்க்கும்போது நம்ம வெளியில இருக்கிற மக்களுக்கு அவையெல்லாம் எப்பேற்பட்ட சக்திகள். ஆனா பிஜேபி என்கின்ற ஒரு மிக மோசமான ஹிட்லரிச கட்சி வந்தா என்ன கெதிக்கு ஆளாகுன்றதுக்கு இது ஒரு உதாரணம். பாருங்க, ஸ்டேட் பேங்க் மாறி மாறி சொல்லி இப்ப மறுபடியும் அங்க என்ன சொல்லிட்டாங்க, நோ உடனே குடுறான்னாங்க. நம்பர் கிம்பர்லாம் உடனே வரணும்னு ஆர்டர் போட்டிருக்காங்க. இதன் உள்ள வெளிப்படையாக இப்ப கொஞ்சம் கொஞ்சமா லீக் ஆகிட்டு வர செய்திகளை பார்த்தால் அமுலாக்கத்துறையை வைத்துக் கொண்டு இவர்கள் யாரை மிரட்டினார்கள்? அவங்க கிட்ட இருந்து உடனே தேர்தல் பத்திரத்துல பிஜேபிக்கு பண்டு. யாருக்கு மிகப்பெரிய கான்ட்ராக்டுகள்?
யாரு? யூனியன் கவர்மெண்ட்னுடைய பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி கான்ட்ராக்ட் வேலைகள் இருக்கு இல்லையா, அவைகளை யாருக்கு கொடுக்கறது? அவங்க கிட்ட இருந்து தேர்தல் பத்திரத்தின் மூலமா ஆயிரக்கணக்கான பல்லாயிரம் கோடிகள், ஆறாயிரத்தி அறுநூறு கோடி மட்டும் பெற்றிருக்கிறதாக தகவல் மட்டும்தான். இதுக்கு மேலேயும் நிறைய இருக்கும் அப்படின்னு தகவல் வந்திருக்கு, செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அப்ப இதுக்கெல்லாம் என்ன அடிப்படை காரணம்? இப்ப எதுக்காக நீ இதெல்லாம் பண்ற? தமிழ்நாட்டிலேயோ இல்ல இந்திய துணைக்கண்டத்துல ஓட்டு வாங்கணும், மக்கள்கிட்ட ஜெயிச்சு வரணும் அப்படின்னு பார்த்தா தேர்தல் வருவதற்கு ஒரு நாளைக்கு முந்தைய அறிவிப்பு. எவ்வளவு ஃப்ராடுங்களை பாரு. தேர்தல் தேதி இன்றைக்கு வந்திருக்கிற தகவல் நாளைக்கு மதியானம் மூன்று மணி மூணு மணிக்குள்ளாக தேதி அறிவிக்கப்பட்டு விடும் அப்படின்ற ஒரு தகவலை இப்ப வந்துகிட்டு இருக்கு. எல்லா இடத்துலையும் செய்திகளாக வருது. இதற்கு காரணமே எல்லா கட்சிகளை சேர்ந்தவங்களும் கட்சி தலைவர்களும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேள்வி மேல் கேள்வி கேட்ட உடனே இது வருது. இது வருவதற்கு முன்பாக அவர்கள் செய்திருக்கிற வேடிக்கை. இப்ப modi யை எடுத்துக்கிட்டீங்கன்னா என்னமோ நாட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஏமாந்தவங்கன்ற மாதிரி ஒரு நடிகர் குமரி மாவட்டத்துக்கு போயிட்டு அப்படியே தமிழை பத்தி மறுபடியும் பேசி, அதெல்லாம் நம்முடைய தலைவர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி சொன்னார், தமிழ்நாட்டுக்கு வந்தாங்கன்னா தமிழ் தொன்மையான மொழி, தமிழை போல எதுவும் இல்லை, நான் படிப்பேன் அவன் படிப்பேன் இவன் படிப்பேன்னு ரீல் விடுறது, இது வந்து ஏமாத்துறது தமிழர்களை. அதே நீ வட மாநிலத்துக்கு டெல்லிக்கு போயிட்ட உடனே தமிழுக்கு இருபத்தி ரெண்டு கோடி, இருபத்தி நாலாயிரம் பேர் பேசுற சமஸ்கிருதத்துக்கு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி, அது ஒரு வருஷத்துக்கு வளர்ச்சி நிதியம். இப்படி எதை செய்ய வேண்டுமோ அந்த இடத்துல தமிழை வந்து பின்னால தள்ளிடுறது. இங்க வந்து தமிழ்நாட்டுல ஆகா தமிழை போல ஒண்ணு இருக்காதா, நாங்க என்னமோ தமிழ் தான் பேசுவோம். யாரு? modi பேசுறதும் நடிக்கிறதும் நாடகம் போடுறதும்.
ஆமா
இப்ப நேற்று கூட குமரியில அந்த நாடகம் நடந்தது. எதுக்காக இதை சொல்றோம்னா, போகிற இடமெல்லாம் இப்படிப்பட்ட மோசடித்தனமான பிரச்சாரங்களை பண்ண மக்களை ஏமாத்துறது செஞ்சுட்டு திடீர்னு ரெண்டு ரூபாய் விலை குறைப்பு. எதுக்கு? டீசலுக்கும் பெட்ரோலும் ரெண்டு ரூபாய் குறையும். அதுதான் மக்கள் ஒரு பேட்டியில கூட இப்ப எல்லா இடத்துலயும் வந்தது. தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாவே இருக்காங்க. சாலையில் போகின்ற நிறுத்திலாம் பேட்டி எடுத்திருக்காங்க. பேட்டி எடுத்து பார்க்கின்ற போது அவர் சொல்றாங்க, எதுக்கு நான் ரெண்டு ரூபாய்க்கு சாக்லேட் வாங்குறதுக்கு, அது கூட வாங்க முடியாதியா? குறைச்சுன்னா ஒரு பத்து ரூபா குறைக்க வேண்டியதானே. இப்ப என்ன ரெண்டு ரூபாயை குறைச்சுன்னு எதுக்காக குறைக்கிறீங்க? ரெண்டு வருஷமா நாங்க போராட்டம் பண்றாங்க, அறுநூத்தி அறுபது ரூபாய் எழுநூறு ரூபாய்க்கு மேல என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அங்க கச்சா எண்ணெய் விலையோடைய குறையுது, எல்லாம் குறைஞ்சிட்டு இருக்கும்போது எல்லா நாட்டிலையும் பெட்ரோல் டீசல் விலை குறையுது. ஆனா இந்தியாவில மட்டும் ஏறிக்கிட்டே இருந்தது. ஏன் ஏத்துற? இன்னைக்கு இவ்வளவு ஏத்துவாராம், அப்புறமேலு ரெண்டு ரூபா குறைப்பாராம். அதுவும் தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முதல் நாள் பார்த்தீங்களா, பெட்ரோல் டீசல் விலையை குறைத்து விட்டார் modi ன்னு ஓட்டு கேட்க வராங்க. நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் சரியான பதிலடி கொடுக்கறதுக்கு தான் இப்ப இது. ஏன்னா இதுக்கு முந்திதான் இந்த கேஸ் விலையை குறைக்கிறேன்னு தமிழ்நாட்டு பெண்களை எல்லாம் ஏமாத்துற வேலையெல்லாம் பார்த்தாரு.
அவர் பாட்டுக்கு ஏத்தி ஏத்துன்னு ஏத்துவாராம். ஏத்திட்டு இப்போ வந்து இவ்வளவு குறைக்கிறேன், அவ்வளவு குறைக்கிறேன், நூறு ரூபா குறைக்கிறேன், அதை குறைக்கிறேன்னு இப்ப ரீல் விடுவாராம். ஒண்ணு ஒரு உண்மையை சொல்லணும், ரெண்டாயிரத்தி பதிமூணுலமா இந்த கேஸ் சிலிண்டர் நானூத்தி பத்து ரூபா இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல modi ஆட்சிக்கு வர்றார். எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், modi ஆட்சிக்கு வர்றார். வந்த உடனே கேஸ் சிலிண்டர் விலையை ஏத்திக்கிட்டே வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐநூறு ரூபா ஆக்கிடுறாரு. ஐநூறு ரூபா ஆக்கிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பார்லிமெண்ட் தேர்தல் வருது. இதே மாதிரி பார்லிமெண்ட் தேர்தல் வந்த உடனே அப்ப என்ன செய்யறாரு தெரியுமா? திடீர்னு ஐந்து ரூபாய் விலையை குறைக்கிறார். அஞ்சு ரூபாய் விலை குறைக்கிறார். அஞ்சு ரூபா விலை குறைச்சார்.
ம்.
ஓஹோ பரவாயில்லைங்க modi அஞ்சு ரூபா விலை குறைச்சிட்டாருன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது ரெண்டாயிரத்தி இருபதுல மீண்டும் பதவிக்கு வந்த உடனே என்ன பண்ணார் தெரியுமில்ல? அறுநூத்தி தொண்ணூத்தி நாலு ரூபாயாக மாற்றினார். அஞ்சு ரூபா கொடுக்குறேன், அஞ்சு ரூபா குறைக்கிறேன்னு சொல்லிவிட்டு ஜெயிச்சு பவருக்கு வந்த உடனே ரெண்டாயிரம் இருநூறு ரூபா, முந்நூறு ரூபா, அறுநூறு ரூபான்னு ஏத்துறது. ஏன்னா ஏற்கனவே அதுக்கான உதாரண ஆதாரங்களுக்காக தான் இதை சொன்னேன். திரும்பவும் ஐந்து மாநில தேர்தல் வரும்போது மறுபடியும் ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா குறைச்சது, மறுபடியும் ஏத்துனது.
அப்புறம் ஓபிஎஸ் வந்துட்டு தேர்தல்ல நிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபிக்கு வந்து ஆதரவு கொடுக்க, நிபந்தனையற்ற ஆதரவு கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இதே போலதான் ஈரோடு ஈரோடு இடைத்தேர்தலுக்கும் வேட்பாளர்களை நிறுத்திட்டு பிறகு வந்துட்டு வேட்பா வேட்பாளரை அவரே வாபஸ் வாங்கிட்டாரு. இப்படி மாறி மாறி அவர் நிலைப்பாடு இருக்காரு. இதுக்கு என்ன காரணம்?
இது இதை பார்த்தாலே ஒரு வியாபாரம் தெரியல, ஒரு பார்கெயின், ஒரு பேரம் பேசுற தன்மை தெரியல.
கண்டிப்பா.
கொடுக்கறது, இறக்குறது, ஏற்கிறது, உடனே போடுறது, இல்லைன்றது. நான் இப்போ ரெட்டலைக்காக போட்டியிடுகிற கோர்ட்ல போய் விடமாட்டேன், ரெட்டலையில நிக்கிறேன்றது, எல்லா பேச்சும் பேசிட்டு இன்னைக்கு இந்த வார்த்தை. இதனால்தான் நம்முடைய தலைவர் அண்ணா முதல்வர் தளபதி அவர்கள் தெளிவாக சொன்னாங்க, இவர்களுக்குள் ரகசிய கூட்டணினாங்க. அதான் உண்மை.
கண்டிப்பா.
அதுக்கான நாடக நடிப்பு தான் இதெல்லாம். இப்போ இந்த ரெட்டலைன்றதை வாங்கி இவனுங்க ஓட்டு எல்லாமே ஓபிஎஸ் ஒரு பக்கம் ஒரு பக்கம், இபிஎஸ் ஒரு பக்கம், இந்த எஸ் இந்த இவனுங்க பயல் இவனுங்களுடைய ஓட்டு வங்கிலாம் ஒன்னாக்குறாரு. யாரு? பிஜேபி.
ம்.
பண்ணிருட்ட நீ இவ்வளவு நாள் இது பண்ணு, இவ்வளவு நாள் பிரச்சனை பண்ணு, எங்ககிட்ட கூட்டணி பேசுற மாதிரி பேசு, அப்புறம் இல்லைன்னு சொல்லு, அவனை வெளியில நிக்க வச்சு மறுபடியும் கூட்டுக்கிறோம். இதெல்லாம் பிஜேபி உடைய பிளான். ஏன்னு கேட்டா இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் திமுகவிற்கு ஒட்டுமொத்தமாக போட்டுறக்கூடாது, எங்களுக்கு எதிர்ப்பானவர்கள், அந்த எதிர்ப்பானவர்களையும் கொஞ்சம் கொஞ்சம் பிரிக்கணும்.
ம்.
அப்படி பிரிக்கிறதுக்காக தான் உன்னை இந்த பக்கமும் உன்னை அந்த பக்கமும் நாங்க சண்டை போட்டு வச்சோம். ஆனாலும் கூட இப்ப எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற மாற்றத்தின் காரணமா உங்க ரெண்டு பேருமே ஒன்னாக்கி கூட நாங்க பாக்குறதுக்கு வேடிக்கை பாக்குறோம். நீ ஒண்ணு என் சின்னத்துல நில்லு அப்படின்னு நான் சொல்லுவேன், என் சின்னத்துல நான் நிக்க மாட்டேன்னு சொல்லி நீ நிக்காம போ.
ம்.
வேற ஒன்றும் எந்த இதுவும் கிடையாது. இதுல வந்து நடிப்பு நாடகங்கள் தான். பிஜேபிக்கும் ஏடிஎம்கேவுக்கும் இருக்கிற ரகசிய உறவு என்று நம்முடைய முதல்வர் சொன்னது நிரூபிக்கின்ற விதமாக ஒரு ஒரு நாளும் ஒரு காட்சி நடந்துகிட்டு வருது. அது மக்கள் மன்றத்துல மிக தெளிவாக ஒரு நாள் மேடைக்கு வந்துரும். அது வந்து இவர்களுடைய நாடகமே முடிச்சு வச்சிருவானுங்க யூனியன்ல இருக்கக்கூடிய அமித்ஷா குரூப்ஸ்.
சரி.
மேற்கு வங்கத்துல வேந்த அதிகாரி என்ற ஒரு பிஜேபி கட்சியோட தலைவர் அவர் வந்துட்டு பெண்களுக்கு மாதம் இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு சொல்லி அறிக்கை கொடுத்திருக்காரு. இப்ப நடக்கிறது வந்து பார்லிமெண்ட் தேர்தல். பார்லிமெண்ட் தேர்தல்ல ஒரு மாநில கட்சியோட தலைவர் எப்படி அறிக்கை விட முடியும்? அது அப்படியே அறிக்கை விட்டாலும் அவங்களால எப்படி செயல்படுத்த முடியும்? அது இந்தியாவுக்கு முழுதுமான அறிக்கையா தான் இருக்கணும். ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க ஒரு விஷயம். இன்னொன்னு, குஷ்பு நடிகை குஷ்பு அவர்கள் வந்துட்டு இங்க தமிழ்நாட்டுல வந்து குடும்ப பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது அது பிச்சை காசுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ இவங்க கொடுக்கறது, இவங்க பிச்சை காசுன்னு சொல்றதும் அவங்க கொடுக்கறதும் இதுக்கு இந்த ரெண்டுக்கு உள்ள வேறுபாடு என்ன?
என்ன வேறுபாடு? இதுதான் பிஜேபியினுடைய நிலைப்பாடு. வேறுபாடு என்பதை விட இதான் நிலைப்பாடு. நீ உன் விருப்பத்துக்கு பேசு, நீ உன் விருப்பத்துக்கு பேசு, நீ பிச்சை காசுன்னுவ, நான் அதை விட பெரிய பிச்சை போடுறேன்னு நீ சொல்ற உன் வார்த்தையில. இந்த பிச்சை என்ற வார்த்தையே இந்த கொழுப்பு ஏறி திமிரு பிடிச்சவங்க வாயில வர்றது. மக்களுக்கு அரசாங்கத்தின் மூலமாக செய்யறது உரிமை தொகையினர். அங்கதான் நம்முடைய முதலமைச்சர் தலை நிமிர்ந்து நிற்கிறார். இலவசம் என்ற வார்த்தை கூட கிடையாது. உன்னுடைய உரிமை, நீ உழைக்கிற, நீ கஷ்டப்படுற, உனக்கு உரிமை இருக்கு. அது உரிமை தொகைன்ற பேர்ல முதல்வர் அறிவிக்கிறத குஷ்பு பிச்சை காசு அப்படின்ற மாதிரி அது சொல்ல, அதுக்கு தெரிஞ்சதோ தெரியலையோ நமக்கு தெரியாது. பிச்சை காசுன்னு சொன்னீங்கன்னா அதை வாங்குறவர்களை பிச்சைக்காரிகளாக பாக்குது. அதனாலதான் நாம என்ன சொல்றோம், ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டினுடைய மகளிர் எல்லா கட்சியை சேர்ந்தவங்களும் சரி, ஏன் அது கூடவே இருக்கிறவங்க கூட சரி, குஷ்புவை பார்த்து யாரை பார்த்து பிச்சைக்காரின, நீ தான் பிச்சைக்காரின்னு எல்லாம் திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமா.
போராட்டம் நடக்குது. திமுக மகளிர் மட்டும் செய்யல, அந்த கூட்டத்துல எல்லா மகளிரும் வந்து குஷ்புடைய படத்தை அடிக்கிறாங்க, எரிக்கிறாங்க, எல்லாம் பண்றாங்க. அதை நம்ம பாக்குறோம்.
பணம் வாங்குறவங்க எல்லாரும் வந்திருக்காங்க.
இன்னும் ஒரு ஆஹ்
இல்ல, பணம் வாங்குறவங்க எல்லாரும் ஆயிரம் ரூபாய் பணம் வாங்குறவங்க வந்திருக்காங்க. அதனால பாதிக்கப்பட்டாங்க குஷ்புவால.
எல்லாருமே வந்து குஷ்புவை வந்து அந்த வார்த்தையை மரியாதையை வாபஸ் வாங்க, திரும்ப பெரு இல்ல மன்னிப்பு கேளுன்னு சொல்லியாச்சு. இப்படி இங்க நடந்துகிட்டு இருக்கும் போதே பிஜேபினா சாதாரணமா நினைச்சுக்காதீங்க. நாங்கெல்லாம் இப்படித்தான், நாங்க இப்படிதான் செய்வோம். நீ ஆயிரம் ரூபாய் கொடுத்ததையே நாங்க எங்க தலைவி குஷ்பு பிச்சை காசுன்னு சொல்லிடுச்சு, நாங்க பார் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க தயாராகி விட்டோம். அதுல லீகலாவும் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா சொல்றதுக்கு உன் கட்சியினுடைய தலைமையினுடைய தேர்தல் அறிக்கையில் வருதா?
இல்ல இந்தியா முழுவதும் இருக்கிற மகளிருக்கு இதெல்லாம் நாங்க செய்ய போறோம்னு வருதா? நம்மளுடைய தேர்தல் அறிக்கை காங்கிரஸ் இயக்கத்துல ராகுல் அவர்கள்லாம் தெளிவாக பல்வேறு திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. ஒரு ஏழை மகளிருக்கு, நடுத்தர குடும்பத்து மகளிருக்கு ஒரு வருடத்துல ஒரு லட்சம் ரூபாய் அளவுல அவங்களுக்கான உதவிகரமாக செய்வதற்கான திட்டங்கள் எல்லாம் நாங்க செய்ய போறோம்லாம் அறிவிச்சிருக்காங்க. அது எல்லாரும் கலந்து பேசி சட்டப்படியாக அவர் அறிவித்தது ஒரு பக்கம். ஆனா இது ஒரு ஸ்டேட்ல உட்காந்துக்கிட்டு நாளைக்கு நடக்க போறது வெஸ்ட் பெங்கால் எலெக்ஷன்ற மாதிரியும், நாங்கள் எங்கள் மாநிலத்தில் அப்படின்னா என்ன அர்த்தம், நடக்க போறது நாடாளுமன்ற தேர்தல்னு கூட தெரியல. அது ஒரு அந்த கட்சியினுடைய தலைவியா அந்த அம்மா, அதுக்கு தேர்தலும் தெரியல.
ஆமா. ம்.
இங்க இருக்கிற குஷ்புக்கு கொடுக்கிற உரிமை தொகையினுடைய உண்மையான தன்மையும் தெரியல. இதுங்க ஒட்டு மொத்தமாக பிஜேபி என்பது இப்படித்தான் என்பதற்கு மேலும் மேலும் இவர்கள் என்னென்ன செய்ய போறாங்கன்னு நமக்கு தெரியல. ஒருவேளை பெண்களுடைய வாக்குகளை வாங்க வேண்டும் என்பதற்காக இனிமேல் இந்தியாவில் இருக்கிற அனைத்து பெண்களுக்கும் நாங்கள் ஒரு லட்சம் ரூபாய் தரப்போறோம்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா ஏற்கனவே நரேந்திர modi சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? உங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய் போடுறோம், கருப்பு பணம் கருப்பு பணம் கள்ள பணத்தை பிடிச்சுன்னா யார் உன்னை பிடிக்க வேணாம்னு தடுத்தது? ஏன் நீ நடவடிக்கை எடுக்கல? ஏன் அவர்கள் மீது சரியா அந்த கருப்பு பணம் கள்ள பணம்னு கிட்டக்க போய் அவங்க கிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் நீ வாங்கிக்கிட்டு நீங்க பெரிய கருப்பு மூட்டைகளாக கள்ள பணக்காரர்களாக நீங்க ஆயிட்டீங்க. அவங்கள்ட்ட இருந்து நாங்க பெற்று உனக்கு பாஞ்சு லட்ச ரூபாய் தரோம் நாங்க ஒரு ஒரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கும். அமித்ஷா கிட்ட கேட்டாங்க நிருபர்கள், என்னங்க modi சொன்னாரு இத்தனை நாள் ஆயிப்போச்சு, இன்னும் கூட எங்களுக்கு ஒரு ரூபா கூட எங்க பேங்க் அக்கௌண்ட்ல வரலன்னு.
ஆமா.
தேர்தல் நேரத்துல சொல்றத போய் உண்மை நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னு சிரிச்சுக்கிட்டு போனாரு. அப்போ தேர்தல் நேரத்தில் சொல்வதை எவ்வளவு கேலித்தனமாக இந்த பிஜேபி இருக்கு. அப்ப தேர்தல் நேரத்துல சொன்னா நாங்க போய் தான் சொல்லுவோம், உன்னை யார் யார் நம்ப சொன்னது அப்படின்னு அமித்ஷா மூலமாக modi நம்மளை பார்த்து கேட்டுட்டாரு.
ஆமா சார்.
அதைத்தான் நம்ம மறுபடியும் ஒரு தடவை நினைவுபடுத்திக்கணும். அவர்கள் எதை வேண்டும் என்றாலும் பேசுவார்கள், எப்படி வேண்டும் என்றாலும் செய்வார்கள். அவர்களுடைய நோக்கம் எப்படியாவது ஏமாத்தணும், எப்படியாவது திரும்ப வந்து சேரணும், அதுக்காக பாக்குறாங்க.
நல்லதுங்கண்ணா. நம்மோட இன்னைக்கு உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றிங்கண்ணா. மகிழ்ச்சி.
அனைவருக்கும் வணக்கம்.